வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து வரலாம். தொடர்ந்து வீடியோக்களை பார்ப்பதால் நீங்கள் சில பல ஜோதிட ரகசியங்களை நன்கு அறிய முடியும். இது ஒரு மாபெரும் விஞ்ஞானம். அதனால்தான் இது மனிதனுடைய வாழ்க்கையில் விளையாடுகிறது. அப்படி விளையாடும் கிரகங்களில் குரு பார்த்தால் கோடிப்பாவம் நிவர்த்தி. சரி, குரு பார்த்தால் கோடிப்பாவம் நிவர்த்தி. ஆனால் குரு தசை வந்தால் எல்லா கிரகங்களுக்கும் திசையும் இருக்கிறது, பார்வையும் இருக்கிறது. சனிக்கு 3 7 10, செவ்வாய்க்கு 4ஆம் இடம் 7ஆம் இடம் 8ஆம் இடம், குருவுக்கு 5 7 9 என்று பார்வைகள் இருக்கின்றன. இதில் குருவானவர் 5 7 9 பார்க்கிறார், சரி. பார்க்கும் இடத்தை காப்பாற்றுகிறார், அதுவும் சரி. ஆனால் திசை வந்தால் என்ன செய்வார்? அவருடைய திசை எப்படி இருக்கும்? என்ன சாரம் வாங்க வேண்டும்? எப்படி இருந்தால் நன்மை செய்யும்? யாருக்கு செய்கிறது என்று பார்த்தால், கூட்டி கழித்து பார்த்தால், குரு தசையானதோ குரு புக்தியானதோ யாருக்குமே பெரிய நன்மைகளை செய்வதில்லை. அப்படியே செய்தாலும் அது சில தீங்குகள் இருக்கின்றன. குரு திசையில் திருமணம் நடக்கும், குழந்தைகள் பிறக்கும், அதுவும் சிலருக்கு தான். சிலர் குரு திசையை காரணம் வைத்து திருமணமே நடக்காது, அல்லது திருமணமாகி குரு திசையினால் குழந்தைகள் பிறக்காமல் இருக்கும். குரு திசை முடிந்த பிறகு பிறக்கும். வயதெல்லாம் காரணம் அல்ல, திசையே காரணம். இப்படி குரு திசை என்ன செய்யும், யார் யாருக்கு என்று பார்த்தால், எங்கிருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் நிறைய தீங்கே செய்வதாக தெரிகிறது. ஆனால் குருவானவர் தன் பார்வையினால் எல்லா கிரகத்தையும் உயிர் பெறச் செய்கிறார். எவ்வளவு கெட்டுப்போயிருந்தாலும், எவ்வளவு தோஷமாக இருந்தாலும், எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் அந்த கிரகங்களை நல்ல கிரகங்களாகவும் ஜாதகருக்கு உதவி செய்யக்கூடிய, பலன் செய்யக்கூடிய பலமான கிரகமாகவும் மாற்றுகின்ற மாபெரும் பொறுப்பு இந்த குருவின் பார்வைக்கு இருக்கிறது. ஆனால் குருவின் திசையில் இருக்கிறதா என்றால் இல்லை. அப்படி பார்க்கும்போது மேஷலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாக்கியாதிபதி தானே நல்லது செய்யலாம் என்று கேட்டால் அவரே வரியாதிபதியாகவும் வருகிறார். ரிஷபலக்னத்துக்கு 8ஆம் இடம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமாக வந்தால் அஷ்டமாதிபதியாக வருகிறார். மிதுனலக்னத்துக்கு கேட்கவே வேண்டாம், 7 கூடியவன் பாதகாதிபதி என்ற கணக்கில் பாதகாதிபதியாகவே வருகிறார். பாதகாதிபதி என்ற கணக்கில் இவர் நிச்சயமாக பாதகமே செய்வார். சரி, கடகலக்கணத்திற்கு பாக்கியாதிபதி தானே என்று சொன்னால் 6 கூடியவராக வருகிறார்.
அங்கும் அவர் இடைஞ்சல் செய்கிறார். சிம்ம லக்னத்துக்கு 5 கூடையவராக வந்தாலும் 8 கூடையவராக வருகிறார். அங்கும் அவருக்கு தோஷம் இருக்கிறது. கன்னியா லக்னத்துக்கு மறுபடியும் பாதகாதிபதியாகவே வருகிறார். துலா லக்னத்துக்கு 3, 6 என்று சொல்லக்கூடிய கெட்ட இடங்களை, கெட்ட ஸ்தானத்தை வாங்குகிறார். விருச்சிக லக்னத்துக்கு மட்டும் 2, 5 என்ற நல்ல ஸ்தானத்தை வாங்கினாலும் 2ஆம் இடம் என்கின்ற மாரகஸ்தானத்தையும் வாங்குகிறார். சரி, பரவாயில்லை என்று வைத்துக் கொள்வோம். தனுசு லக்னத்துக்கு கேந்திராதிபத்திய தோஷம் என்று சொல்லக்கூடிய 4க்கு அதிபதியாக வருகிறார். மகர லக்னத்துக்கு கேட்கவே வேண்டாம், 3, 12. மகரத்திலே குரு வேறு நீச்சமாவதால் மகர லக்னத்துக்கு கொடுமையான பலன்களையே குரு திசை செய்யும். கும்பலக்னத்துக்கு 2, 11 என்று சொன்னாலும் திரிகோணம் வராத காரணத்தினால் குரு நல்ல பலன் செய்வது கடினம். மீன லக்னத்துக்கும் கேந்திராதிபதி என்கின்ற தோஷம் வருகிறது. இப்போது இருக்கும்போது இவர் யாருக்கு தயா செய்வார், எந்த லக்னத்துக்கு தான் நல்லது செய்வார் என்கின்ற ஆராய்ச்சி வருகிறது. அப்படி பார்க்கும்போது பொதுவாக ஜாதகத்தில் குரு உச்சம் பெற்றிருந்தாலோ, குரு சொந்த வீட்டில் இருந்தாலோ, குரு சொந்த சாரத்தில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்கிற நட்சத்திர காலில் இருந்தாலோ மட்டும் நன்மையை செய்வார். அப்பவும் கூட திசையில் செய்வார் என்று சொல்ல முடியாது, கேரண்டி இல்லை. ஏனால் லக்னத்துக்கு 3, 6, 8, 12 என்றெல்லாம் பார்க்க வேண்டும். மீன ராசியில் வரக்கூடிய குரு, கடகத்தில் உச்சமே பெறக்கூடிய குரு 6ஆம் இடமாகவும் 8ஆம் இடமாகவும் கூட லக்னப்படி வரலாம். இப்படியெல்லாம் தோஷம் பெற்று இதையெல்லாம் தாண்டி குரு திசை நன்மை செய்யுமா என்றால் செய்யாது. குரு சொந்த வீட்டிலோ உச்சத்திலோ அல்லது சொந்த சாரத்திலோ இருந்து விட்டால் ஜாதகருக்கு பணம் இருக்கும், புகழ் இருக்கும், பதவி இருக்கும், வேறு திசைகளில் இருக்கும். குரு திசையில் தான் வர வேண்டும் என்று இல்லை. குரு திசையில் தான் ஒருவருக்கு புகழும் பணமும் வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு விதிதான் இருக்கிறது. அதுதான் ஹம்ச யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் என்று சொல்லக்கூடிய 5 யோகம். அது புருஷ யோகம் என்று ஆண்களுக்கு வர வேண்டிய யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஆணானாலும் பெண்ணானாலும் அந்த மகா யோகம் வேலை செய்யும். அது லக்னத்துக்கு கேந்திரத்திலிருந்து, அதாவது லக்னத்திலிருந்து ஜென்ம லக்னத்திலிருந்து 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்திற்கு இருந்து அது அந்த லக்னத்துக்கு குருவுடைய சொந்த வீடாகவோ உச்ச வீடாகவோ இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு மேஷ லக்னத்திற்கு குரு உச்சமாகக்கூடிய கடகத்திலே இருக்க வேண்டும், அல்லது மிதுன லக்னத்திற்கு 7லேயே இருக்க வேண்டும், அல்லது கன்னியா லக்னத்துக்கு 4 அல்லது 7லேயே இருக்க வேண்டும்.
அல்லது தனுசு லக்னத்துக்கு 4லே இருக்க வேண்டும். அல்லது மகர லக்னத்திற்கு 7இல் உச்சம் பெறலாம். அல்லது கும்ப லக்னத்திற்கு 6இல் உச்சம் பெற்று உபயோகம் இல்லை. மீன லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சொந்த வீட்டில் இருக்கலாம். இப்படி குரு சொந்த வீட்டிலிருந்து கேந்திரமாக வர வேண்டும், அல்லது உச்ச வீட்டிலிருந்து கேந்திரமாக வர வேண்டும். கடகம் உச்ச வீடாக இருந்து குரு அங்கிருந்து விட்டால் மேஷத்துக்கு கேந்திரம், கடகத்துக்கு கேந்திரமாக வருகிறது, துலாத்துக்கு கேந்திரமாகும், துலா லக்னத்திற்கு, மகர லக்னத்துக்கும் கேந்திரமாகும். இப்படி வரும்போது நல்ல சாரத்தில் இருந்தால், புதன் சாரத்தில் இருந்தாலோ சனி சாரத்தில் இருந்தாலோ குருச்சாரத்தில் இருந்தாலோ என்று பார்த்தாலும் மகர துலா லக்னங்களுக்கு நன்மையை செய்துவிட்டு அந்த மேஷ கடக லக்னங்களுக்கு சுமாரான நன்மையை செய்வார். இப்படி குரு சொந்த வீட்டில் இருந்தால் அங்கு சுக்கரச்சாரமும் கேதுச்சாரமும் சூரியச்சாரமும் வருகிறது. சரி, மீனத்தில் இருந்தாலும் அங்கே அவருக்கு சனிச்சாரமும் பிடிக்காத புதன்சாரமும் வருகிறது. குருச்சாரம் ஒரு பாதம்தான். ஸோ குரு எங்கும் திருப்தி இல்லாத நிலைமையில் தான் சொந்த வீட்டில் இருந்தாலும் இருக்கிறார். வேறு வீடுகளில் தான் அவருக்கு பலம் கிடைக்கிறது. இப்படி திரிகோணத்துக்கு வந்துவிட்ட குரு நன்மையை செய்வார் என்று எதிர்பார்க்கலாம். அல்லது இப்படி ஹம்ச யோகம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 குரு சொந்த வீடாகவோ அல்லது உச்ச வீடாகவோ வந்தால் நிச்சயமாக குரு திசையில் ஓரளவுக்கு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம், கெடு பலன் இருக்காது. ஆண்களாக இருந்தால் மகாயோகம் என்று சொல்லக்கூடிய பெரும் பதவிகள் நிச்சயமாக கிடைக்கும். அல்லது குரு ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருந்து குருதசை வந்தால் சில விதமான யோகங்களை கொடுக்கும். அவற்றிலும் சில தொல்லைகள் இருந்தாலும் நிச்சயமாக உயர் பதவியும் நல்ல நிலைமையும் வரும். ரஜினிகாந்த் அவர்களுக்கு 7ஆம் இடத்திலேயே குரு இருந்து சிம்மலக்கணத்திற்கு சதயம் என்ற நட்சத்திரத்தில் ராகு நட்சத்திரத்தில் இருந்ததால் அந்த குருதசையில் அவருக்கு வீரா என்ற படம் வரும்போது குருதசை ஆரம்பம். மிக அருமையான முன்னேற்றத்தை அதிலிருந்து அவர் கண்டார். இப்படியாக குரு நல்ல சாரத்தில் இருந்தால் நல்லது செய்யும். குரு இருக்க வேண்டிய சாரம் ராகு அல்லது சொந்த சாரம் அல்லது சொந்த வீடு அல்லது உச்சம். இப்படி இருந்து திசை வந்தால் நல்ல லக்னமாக இருந்தால் உபயோகப்படும். இல்லை என்றால் சுமாரான நன்மைகளை செய்துவிட்டு சாதாரணமாக போய்விடும். இந்த குரு திசையிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்யலாம்? தப்பிக்கவே முடியாதா என்று கேட்டால், குரு என்றால் ஆன்மீகம், விஸ்டம், ஸ்பிரிச்சுவல். ஆன்மீக வழியில் எந்த மதமாக இருந்தாலும் ஆன்மீக வழியில் சென்று இறைவனிடம் தினமும் கெஞ்சி கெஞ்சி ப்ரேயர் போட்டு தினமும் கோயிலுக்கு சென்று அமர்ந்திருந்து தியானம் செய்து இறைவனை வேண்டி கண்ணீர் சிந்தி கதறி அழுதால் நிச்சயமாக பலன்கள் மெல்ல மெல்ல மாறும். இது தவிர வேறு எது செய்தாலும் மாறுவதற்கு கடினம். திருச்செந்தூர் போகலாம் என்று சொல்வார்கள். இது தவிர சில தாந்திரிகமான விஷயமான பரிகாரங்கள் இருக்கின்றன. அவற்றை வாழ்வியலாக நாம் தினந்தோறும் குடும்பத்தில் செய்யலாம். அவ்வளோ 10-20 விஷயங்கள் அது மாதிரி இருக்கிறது. அதில் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம் என்றால், குரு என்றால் ஆசிரியர். எனவே பள்ளிக்கூடத்து ஆசிரியர்களை ஆராதனை செய்யலாம், அவர்களுக்கு உதவி செய்யலாம். அப்படி ஆசிரியர்களுக்கு உதவி செய்யும்போது குரு சாந்தமாகிறார். பள்ளி ஆசிரியர்களுக்கும் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் உதவி செய்வதாலும் நன்மைகள் செய்வதாலும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாலும், அல்லது ரிட்டையர் ஆகி இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் ஏற்கனவே வாத்தியாராக டீச்சராக இருந்திருந்தால் அந்த குருமார்களுக்கு ஆதரவாக இருப்பதாலும் இந்த குரு சாந்தமடைகிறார் என்று ஒரு சாஸ்திரம் மக்கள். இப்படி ஒரு 10-20 வாழ்வியலாக சுலபமாக கோயிலுக்கு போகவிட்டாலும் கூட செய்யக்கூடிய பரிகாரங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஜாதகத்தை ஆராய்ந்து அது இருக்கும் நிலைமையை பார்த்து, இருக்கும் சாரத்தையும் பார்த்து, அந்த கிரகத்துடன் சம்பந்தப்படுத்தி எந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இப்படி குருதசையில் ஒரு கொடுமையை அனுபவிப்பவர்களுக்கு தெரியும். இதை பற்றி நன்காக அறிந்து கொள்ள மேற்கொண்டு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.